Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் இருபத்தி நான்காம் அணுவாக்கம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். நான்கு விதமான நீர்களை ஆருணகேத்துகம் என்ற யாகத்திற்கு எடுத்து வைத்துக் கொள்வது வழக்கம். நீரினுடைய வடிவங்கள் நான்கு என்பது பிரசித்தம். மேகம், மின்னல், இடி, மழை அவற்றையே தன்வசமாக்கிக் கொள்கிறான் யாகம் செய்பவன். வெயில் காயும் போது மழையிலிருந்து உண்டான நீரை முதலில் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நீரை யாகமேடையின் கிழக்கில் ஒரு மண் பாத்திரத்தில் வைக்க வேண்டும். இந்த நீர் பிரம்மவர்ச்சஸுக்கு பிரதிநிதியாகும் என்பது பிரசித்தம். அக்னியின் முகம் போன்ற கிழக்கில் பிரம்மவர்ச்சஸை அவன் ஸ்தாபித்தவனாகிறான். அதனின்று முகத்தில் பிரம்மவர்ச்சஸ் உடையவனாகிறான். கிணற்று நீரை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதை தெற்கில் வைக்க வேண்டும். இந்த நீர் சக்தி படைத்தது. இந்த அக்னியினுடைய தெற்கில் தேஜஸ் என்ற சக்தியையே வைத்தவனாகிறான். ஆகையால் வலது பக்கம் சக்தி மிகுந்ததாக ஆகிறது. ஆற்று ஊற்றுகளில் தேங்கும் நீரை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதை மேற்கில் வைக்க வேண்டும். ஊற்று ஜலம் ஓடாமல் நிலைத்திருப்பது. அதை பிரதிஷ்டை செய்பவனும் பெரும் புகழ் படைத்தவனாக ஆவான். ஆற்றில் ஓடும் நீரை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதை வடக்கில் வைக்க வேண்டும். இந்த வடக்கு திசையில் ஓஜஸ் என்ற சக்தியை வைத்தவனாகிறான். ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த நீர் ஓஜஸ் என்ற சக்தியால் தான் மிதப்பவற்றை இழுத்து கொண்டு செல்வது போலவும், அலைகள் உயரக் கிளம்புவது போலவும், சலசலப்புடன் இறைவது போலவும், பாய்ந்து செல்வது போலவும் விளையாடுகிறது. அதனால் இடது பக்கம் ஓஜஸ் என்ற சக்தி படைத்ததாகிறது. வீட்டில் சுத்தமாக சேர்த்து வைக்கப்பட்டிருக்கும் நீரிலிருந்து ஒரு குடம் தண்ணீர் எடுத்து நடுவில் வைக்க வேண்டும். இவ்வாறு சம்பாதித்து வைத்த நீரானது பூமியாகவே கருதப்படுகிறது. இந்த பூமியில் வைத்தவன் நிச்சயமாக கீர்த்தியில் நிலை பெற்றவனாகிறான். குளத்திலிருந்து நீரை எடுத்து அதை அந்த குடத்தின் மேல் பகுதியில் வைக்க வேண்டும். குளத்து நீர் அந்த சொர்க்கம் போல ஆகிறது. வைத்தவன் அந்த சொர்க்கத்தில் நிலை பெற்றவனாகிறான்.
திக்குகளில் வைக்கிறான். திக்குதோறும் நீர் உள்ளது. நீரே உணவாகிறது. உணவிலிருந்தே அன்னம் உண்டாகிறது. நீரிலிருந்து உண்டாகும் அன்னம் எதுவோ அதை இந்த உபாசகன் அடைகிறான். அப்படிப்பட்ட இந்த அக்னியை அருணர், கேதவர், வாதரஷ்ணர் என்ற ரிஷிகள் உபாசித்தார்கள். அக்காரணத்தால் இது ஆருண கேதுகம் எனும் பெயர் படைத்ததாயிற்று. கேது, அருணர், வாதரஷ்ணர் என்ற ரிஷிகள் மிகுந்த சிரத்தையுடன் நூறு வகையில் நிலைப்பதற்கான சாதனத்தையும் ஆயிரம் வகையில் பயன் தருவதாக இந்த வேள்வியை செய்தார்கள். எவன் இந்த ஆருண கேதுக அக்னியை உபாசிக்கின்றானோ, மேலும் எவன் இதை இவ்வாறு அறிகிறானோ, அவன் நூறு விதமாகவும் ஆயிரம் விதமாகவும் எல்லா முயற்சியிலும் நல்ல நிலையை அடைவான் என்பது நிச்சயம் என்பதாக இருபத்தி நான்காம் அனுவாக்கம் நிறைவு பெறுகிறது. மேலும் கூடுதல் விவரங்கள் குறித்து நாம் சிந்திப்போம். இங்கே பிரம்மவர்ச்சஸ் என்பது பிரம்மம் என பெயர் படைத்த வேதத்தை கற்றுணர்ந்தால் முகத்தில் உண்டாகும் பொலிவு பிரம்மவர்ச்சஸ் அல்லது பிரம்ம தேஜஸ் எனப்படும். தேஜஸ் என்பது உடல் வலிமையும் மனோவலிமையும் செயல்திறமையும் நிறைந்ததாகும். ஓஜஸ் என்பது இந்திரிய சக்தி, உயிர்களை உற்பத்தி செய்யும் சக்தி. நாலு இடங்களிலிருந்து நீர் கிரகிக்க வேண்டும் என்று சொல்லி ஆறு இடங்களில் கிரகிக்கப்படுகிறது. நாலு பேரிடம் கேட்டுச் செய் என்ற பழமொழியில் நாலு என்பதற்கு பல என்ற பொருள் இருப்பது போல் இங்கும் நாலு இடங்களில் என்றதில் ஆறும் அடங்கும். அவை கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, கீழ், மேல் என்ற திக்குகளில் பிரதிஷ்டை செய்யப்படுகின்றன என்பதாக கூடுதல் விளக்கம் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து இப்பகுதியின் வேத பாராயணத்தை திரு மாதவ் அவர்களின் அழகிய குரலில் கேட்டு மகிழ்வோம்.
ஆரண்யகம் முதல் பிரஷ்னம் இருபத்தி நாலாவது அனுவாகம். சதுஷ்டய்ய ஆபோ கிருண்ணாதி சத்வாரி வா அபாகும் ரூபாணி மேகோ வித்யுத் ஸ்தனயித்னுர்வ்ருஷ்டிஹ தான்யேவாவருந்தே ஆதபதி வர்ஷ்யா கிருண்ணாதி தாः புரஸ்தாதுபததாதி ஏதா வை பிரம்மவர்ச்சஸ்யா ஆபஹ முகத ஏவ பிரம்மவர்ச்சசமவருந்தே தஸ்மான்முகதோ பிரம்மவர்ச்சசிதரः கூப்யா கிருண்ணாதி தா தக்ஷிணத உபததாதி ஏதா வை தேஜஸ்வினீராபஹ तेज एवास्य दक्षिणतो दधाति तस्माद्दक्षिणोऽर्धस्तेजस्वितरः स्थावरा गृह्णाति ताः पश्चादुपदधाति प्रतिष्ठिता वै स्थावराः पश्चादेव प्रतितिष्ठति। वहन्तीर्गृह्णाति ता उत्तरत उपदधाति। ओजसा वा एता वहन्तीरिवोद्गतीरिव आकूजति रिव धावन्तीः। ओज एवास्योत्तरतो दधाति तस्मादुत्तरोऽर्ध ओजस्वितरः सम्भार्या गृह्णाति ता मध्य उपदधाति। इयं वै सम्भार्याः अस्यामेव प्रतितिष्ठति। पल्वल्या गृह्णाति ता उपरिष्टादुपदधाति। असौ वै पल्वल्याः अमुष्यामेव प्रतितिष्ठति। दिक्षूपदधाति। दिक्षु वा आपः अन्नं वा आपः अद्भ्यो वा अन्नं जायते यदेवाद्भ्योऽन्नं जायते तदवरुन्धे। तं वा एतमरुणा ह्येतवो वातरशना ऋषयो चिन्वन् तस्मादारुणकेतुकः तदेषाभ्यनूक्ता केतवो अरुणासश्च ऋषयो वातरशनाः प्रतिष्ठागुं शतधा हि समाहितासो सहस्र छायसमिति शतशश्चैव सहस्रशश्च प्रतितिष्ठति। य एतमग्निञ्चिनुते यौ चैनमेवं वेद।
இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் இருபத்தி நான்காம் அணுவாக்கத்திற்கான விளக்கத்தையும் வேத பாராயணத்தையும் கேட்டு மகிழ்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் இருபத்தி ஐந்தாம் அணுவாக்கத்துடன் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.